ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ எனக்காக நேரம் ஒதுக்குவதையே ஏன் மறந்தாய்? என்னை நீ ஞாபகம் வைத்திருக்கிறாயா இல்லையா? உனக்காக நான் நேரம் ஒதுக்கி உன்னை தேடி வரும்போது நீ என்னை மறப்பது எதற்காக? நான் வெகு நாட்களாகவே உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்ற ஆவலில் காத்திருக்கிறேன். நீயோ எனக்கு நேரம் ஒதுக்குவதையே மறந்துவிட்டாய். இருந்தாலும் இப்போது உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும், இப்போதாவது கேட்பாயா? வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் நீ கவனிக்க வேண்டும். உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நீ கூட பார்க்கக்கூடாது. பார்த்தால் உன் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். அதை நீ தவிர்த்து விடு. உன் கர்வம் ஆணவத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விடு. உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து நீ விலகிச் செல்ல வேண்டிய நேரம் எது? அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை நீ இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர்களுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டி காமிக்கின்றேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை, என்னுடைய வளர்ப்பு எப்படி என்று. நீ கண் கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரிய வைப்பேன். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றது என்று நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். அப்படி வருவது எதுவாக இருந்தாலும் அதை தீவினை பயனே. அந்த விதமாக கிடைத்து கர்மாவை அளிக்கிறது என்ற ஆத்ம ஞானம் உங்களுக்கு பிறந்துவிட்டால் போதும். அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீர்கள். உன்னுடைய மனதை நீ கட்டுப்படுத்தாவிட்டால் கவலைகளும் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலான உன் கவலைகளுக்கு உன்னுடைய மனம் மட்டும்தான் காரணம். எத்தனை மகிழ்ச்சியாக நீ இருந்தாலும் நீ வாழ்வில் தேடி தேடி சேர்த்து கொள்ளும் நபர்களாலேயே முடிவில் கவலைக்கு தள்ளப்படுகின்றாய். எங்கே போனது உன் மகிழ்ச்சி? உன்னிடமிருந்த உன் மகிழ்ச்சி எப்படி மற்றவர்களின் செய்கையால் மறைந்து போனது? யோசித்து பார்த்தாயா? எல்லாம் உன் மனம் படுத்தும் பாடுதான். அதன் போக்கிற்கு நீ செல்லாதே. நீ மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் யார் எதை செய்தாலும் அதை உள்வாங்கி கவலைப்படாமல் நீ நீயாக இரு. அதுதான் உன்னை உயர்த்தி காமிக்கும். நேற்று நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய பிரச்சனையை பற்றி நீ என்னிடம் மனமிட்டு பேசினாய். அதற்கு நிவர்த்தி தாருங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்டாய். உன்னுடைய பிரார்த்தனை எதுவென்று நான் அறிந்து கொண்டேன். அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கான வேலையையும் நான் துவங்கிவிட்டேன்.
எப்பொழுதும் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள், சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் மனதில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.